வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம் பேச போறது முக்கியமான அரசியல் முடிவுகள். அதுவும் நம்ம இந்திய சமூகத்தின் அடித்தளத்தை மாற்றக்கூடிய ஒரு அறிவிப்பைச் சேர்ந்தது. முதல்ல, சாதி கணக்கெடுப்பு அடுத்த சென்சஸ்ல சேர்க்கப்படும். ஏப்ரல் 30, 2025 மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பத்திரிகையாளர்களிடம் அறிவிச்சதா, அடுத்த சென்சஸில் சாதி கணக்கெடுப்பு இருக்கும். இது பெரிய முடிவுதான். இதுவரைக்கும் சாதி விவரங்கள் பற்றிய சரியான தரவுகள் இந்தியாவுக்கு இல்ல. அதனால தான் பல அரசியல் விவாதங்கள் கண்ணி இல்லாம தெரியுது. சாதி கணக்கெடுப்பு ஏன் முக்கியம்? இது ஒரு சாதாரண விவரம் இல்ல. இடஒதுக்கீடு, நலத்திட்டங்கள், சமூக நீதி எல்லாமே இது போன்ற தரவுகளின் அடிப்படையில் தான் முடிவு பண்ணப்பட வேண்டியதுதான். ஆனா இப்போ மத்திய அரசே சொல்லுது, பொதுவான செம்மையான ஒரே மாதிரி பட்டியலுடன் இந்த விஷயத்தை சென்சஸில் சேர்க்க போறோம். அதாவது மாநிலம் மாநிலமா யாராவது வந்து சாதி கணக்கெடுப்பு செய்யலாம். ஆனா அது அரசியல் நோக்கத்துக்காகவும் பொதுமக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்துறதுக்கும் நடக்கக்கூடாது. காங்கிரஸ் மீது விமர்சனம். அஸ்வினி வைஷ்ணவ் நேரடியாக குற்றம் சாட்டுறாரு. காங்கிரஸ் கட்சி எப்பவும் சாதி கணக்கெடுப்புக்கு எதிராகத்தான் இருந்தாங்க. 2010இல் மன்மோகன் சிங் தலைமையில இந்த விஷயம் பற்றிய ஒரு அமைச்சர் குழு அமைக்கப்பட்டாலும் நிஜமான சென்சஸ் நடக்கல. அதை SECC, socio economic caste census மாதிரி சர்வேயா மாத்திட்டாங்க. அதாவது பழைய சர்வேயை வச்சு அரசியல் செய்யறதுக்காகவே டேட்டாயை ட்விஸ்ட் பண்ண நிலை இருந்துச்சு. அரசியல் நோக்கமா அல்லது சமூக நலனுக்கா? இந்த கணக்கெடுப்பை அரசியல் வியாபாரத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் மத்திய அரசு இப்போ ஒழுங்கா திட்டமிட்டு அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல காஸ்ட் டேட்டாவையும் சேர்க்க போறது. அது எப்படி உதவும்? உண்மையான சமூக நிலை தெரிய வரும். எந்த சாதிக்காரர்கள் உண்மையில தேவைப்படுறதா இருக்காங்க என்பதை காட்டும். அரசியல் சலுகைகள் சரியானவர்களுக்கே போகும். இதெல்லாம் இருந்தால்தான் நியாயமான சமூக வழி, நேர்மையான அரசியல் உருவாகும். மற்ற அமைச்சரவை முடிவுகள். சாதி கணக்கெடுப்போட சேர்த்து இன்னும் சில முக்கியமான அறிவிப்புகள். 1. ஷில்லாங் சில்சர் 4 வழிச்சாலை திட்டம். நீளம் 168 கிலோமீ, செலவு 6 கோடி. இணைக்கும் மாநிலங்கள்: மேகாலயா அசாம் சாலை தொடர்பால் மணிப்பூர், மிசோரம் மக்களுக்கும் இணைப்பு கிடைக்கும். ஹைபிரிட் மாடல் மூலம் திட்டம் செயல்படுத்தப்படும். 2. சர்க்கரை கடலை, சுகர்கேன் விலை உயர்வு. புதிய விலை RST 5 ஒரு குவிண்டால். 2026 சீசனுக்கான விலை இது. இதெல்லாம் ஒரு பக்கமா இருந்தாலும் சாதி கணக்கெடுப்பு அறிவிப்புதான் மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும். நம் பார்வை, சாதி கணக்கெடுப்பு ஒரு அரசியல் கருவியா இல்ல ஒரு நேர்மையான சமூக ஆய்வா என்ற கேள்விக்கு மத்திய அரசு இப்போ நேரடி பதில் சொல்றது. ஒரே நாடு, ஒரே தரவுகள், ஒரே திட்டம். இதுல தான் நம்பிக்கை இருந்தாதான் அதிகாரமும் நியாயமும் சமூக நலனும் சமமா கிடைக்கும்.